கேரளா லாட்டரி ஒரு சிறப்பான Guessing. வாங்க, 02-01-2024க்குரிய ஒரு ஸ்ரீசக்தி லாட்டரி 396க்குரியதை பார்த்துருவோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாத்துக்கும் ஒரு ஹாப்பி நியூ இயருங்க. வாங்க, இந்த வருடங்கள் நல்லதை செய்வோம், நல்லதுக்காக காத்திருப்போம். வாங்க, இப்போ 1ஆம் தேதிக்குரிய ரிசல்ட்டை பார்த்துருவோம். வாங்க, இப்போ வந்து நம்ம வந்து ஒரு வின்வின் லாட்டரிக்கான ஒரு ரிசல்ட்டாக நம்ம பார்த்துருவோம். இது ஒரு சூப்பரான 900 சூப்பரான ஒரு ரிசல்ட்டுங்க. நேற்று அடித்ததை 400 அடித்தான், இன்றைக்கி 900 அடிச்சிட்டான். நம்மளோட Guessing கரெக்டாக மேட்ச் ஆச்சு. 980வா உள்ளே ஏற்றிட்டோம். இன்றைக்கி அதே 00 அடிக்க மாட்டான்னு நினச்சோம். வச்சு விட்டு செஞ்சு விட்டுட்டாங்க. 2024லேயே நம்மளை ஒரு செஞ்சுட்டான். நம்ம இன்னி அவனை தான் செய்யணும். முதல் தோல்வி முற்றிலும் தோல்வி ஆகக்கூடாதுக்காண்டி ஒரு நல்ல ஒரு வின்னிங்கை நோக்கி தான் நம்ம சேனல் போயிட்டுருக்கு. அதனால் எதையுமே தோல்வின்னு நினைக்காதீங்க. வாங்க, பாசிட்டிவாக நம்ம பார்ப்போம். ஆல் போர்டில் 9 பாஸுங்க, சி போர்டில் 0 பாஸுங்க. வாங்க, நம்ம எப்படினாலும் வின்னிங் எதுலையாவது ஒரு கெயின் பண்ணிடுவோம், ஏதாவது ஒன்று மேட்ச் பண்ணிடுவோம். அதனால் கவலை இல்லைங்க. இப்போ ஒரு 2ஆம் தேதிக்குரிய ஒரு ஸ்ரீசக்தி லாட்டரி கெஸ்ஸிங்க இப்போ நம்ம பார்த்துருவோம். வாங்க, இப்போ ஏபிஏசி பிசிக்கான ஒரு ஸ்ரீசக்தி லாட்டரி தாங்க. வாங்க, tomorrow lottery guessing 62 42 31 57 33 38 79 01. இப்போ நாளைக்கு வரைக்கும் ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்குது கேரளா லாட்டரிக்கு. எது எது போடக்கூடாதுன்ற ஒரு நம்பர்கள் இருக்குது. அதை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கிங்க. யாருக்கும் தெரிலனா ஏஜெண்ட்டை கேட்டு தெரிஞ்சுக்குங்க. ஒரு சின்ன சின்ன ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்குது. 4 டிஜிட் போடுறவங்க 4 டிஜிட் பார்த்து லிமிட் அப்ளை பண்ணுங்கள். உங்களுக்கு 4 டிஜிட் Guessing வேணும்னாலும் சொல்லுங்கள், நம்ம ஒரு 10 நம்பர் Guessing தருவோம். நீங்கள் 4 டிஜிட் Guessing வேணும்னா கமெண்டில் ஒரு Guessing கேளுங்க. நம்ம எவ்வளோ எவ்வளோ தூரம் லைக்ஸும் கமெண்ட் வருதோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம வீடியோ போஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிருவோங்க. எங்களோட சேவை உங்களுக்கு தேவை. அதனால் வாங்க, தொடர்ந்து நம்ம வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தாங்க வீடியோ என்னன்னு Guessing உங்களுக்கு புரியும். பார்த்து லிமிட்டாக ப்ளே பண்ணிக்கோங்க. இப்போ ஸ்ரீசக்தி லாட்டரிக்குரிய ஒரு ஏபிஏசி பிசிக்குரிய ஒரு Guessing தான் பார்க்குறீங்க. Minimum 5 to 10 set each, 6 to 5 to 10 set இந்த மாதிரி மினிமம் நீங்கள் போட்டுக்கோங்க. பார்த்து லிமிட்டாக ப்ளே ஃபுல்லாக சேஃபாக ப்ளே பண்ணுங்கள். காசு நம்மது. பார்த்து நம்மளோட Guessing உங்களோட கெஸ்ஸிங்கோட மேட்ச் ஆச்சுன்னா பார்த்து சூப்பராக ப்ளே பண்ணுங்கள். உங்களோட கெஸ்ஸிங்கை மறக்காமல் நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. நம்ம எப்பயுமே ஓப்பனாக இருப்போம், ப்ராடாக இருப்போம். வந்து ஒரு நீங்கள் வந்து தைரியமாக நீங்கள் ப்ளே பண்ணலாம். மற்ற Guessing சேனலில் பார்த்தீங்கன்னா வீடியோ வின்னிங் இல்லைன்னா டிலீட் பண்ணிடுவாங்க. அப்படி கிடையாது. நம்ம ஹிஸ்ட்ரியே நீங்கள் A to Z video channel create பண்ணதுலேருந்து இப்போ வரைக்கும் நீங்கள் பார்க்கலாம். எதுவுமே டிலீட் கிடையாது. ஓப்பனாக சொல்கிறேங்க, ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டுங்க. இப்போ வாங்க, ஸ்ரீ சக்திக்குரிய ஒரு லாட்டரி பார்த்துருவோம். A board 125, B board 370, C board 1589. நாளைக்கு ஆட்டமே இந்த ஸ்ரீசக்தி லாட்டரி இதுக்குள்ளே தான் இருக்குது. அதனால் ஒரு சூப்பரான வின்னிங் வெயிட்டிங்கில் இருக்குது. நம்ம நாளைக்கு ஓப்பனாக வின்னிங் ஸ்டேட்மெண்ட் நம்ம கொடுக்குறோங்க. வாங்க இப்போ அடுத்து 3 டிஜிட் பாக்ஸை கொடுத்துருவோம். 3 டிஜிட் Guessing ஒரு ஸ்பெஷலான சூப்பரான கெஸ்ஸிங்னா அது நம்ம கேரளா லாட்டரி Guessing சேனல் தான். நம்ம சேனலுக்கு புதுசாக யாராவது வந்திருந்தீங்கன்னா ஹாய் நம்ம கமெண்டில் மெசேஜ் போட்டுக்கோங்க. உங்களோட கெஸ்ஸிங்கை சொல்லுங்கள். உங்களுடைய 3 டிஜிட் Guessing 4 டிஜிட் கெஸ்ஸிங்லாம் கமெண்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் புரியும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க நண்பா. இப்போ 3 டிஜிட் Guessing நம்பர் ஸ்ரீசக்தி லாட்டரிக்குரிய ஒரு 3 டிஜிட் தான் பார்க்குறோம். 651 370 925 420 897 743 175 851 113. இது வந்து ஒரு 3 டிஜிட் சூப்பரான ஸ்பெஷல் Guessing. நம்ம சேனல்லையே ஒரு ஸ்பெஷலான சூப்பர் கெஸ்ஸிங்னா அது 3 டிஜிட் Guessing தான் நண்பா. நீங்கள் பார்த்து சூப்பராக லிமிட்டாக அப்ளை பண்ணுங்கள். இதை வந்து நீங்கள் பாக்ஸாக கன்வெர்ட் பண்ணிக்கணும். 1 2 3 செட் அதிகபட்சம் போட்டுக்கோங்க, ரொம்ப வேணாங்க. வின்னிங்க்கு நம்மளுக்கு அமௌண்ட்டு 1லேருந்து 2 வின்னிங் கிடச்சா போதும், ரொம்பலாம் வேணாங்க. பார்த்து லிமிட்டாக சூப்பராக அப்ளை பண்ணுங்கள். இப்போ அடுத்து Sthree Sakthi lottery 3 digit guessing தான் இப்போ நம்ம பார்க்குறோம். இது வந்து 3 digit power guessing. 092 176 598 981 245 651 659 605 382 410. இது ஒரு சூப்பரான Guessing தாங்க, பவர் Guessing. நம்ம சப்ஸ்கிரைபர் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் இந்த 3 டிஜிட் பவர் Guessing யூஸ் பண்ணிக்கலாங்க. நீங்கள் எதை போட்டாலும் நம்மளுக்கு லாஸ்ன்ற ஒரு பிரச்சனை வராது. இது ஒரு நல்ல ஒரு காம்பன்சேஷனாவது அமையும். அப்படி இல்லாத பட்சத்துக்கு வின்னிங் ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டாக சொல்கிறோம். வின்னிங் கொடுக்கும், வின்னிங் இருக்குது எல்லாத்துலேயுமே. பார்த்து சூப்பராக அப்ளை பண்ணுங்கள். மறக்காமல் லைக் அண்ட் கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணிடுங்க. வாங்க பார்த்துக்கலாங்க நாளைக்கு என்ன வின்னிங்னு வெயிட்டிங்கில் பார்த்துக்கிடுவோம்.
நம்ம வீடியோ புதுசாக யாராவது பார்த்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், தொடர்ந்து ஆதரவு கொடுங்க நண்பர்களை. இது நல்ல ஒரு எல்லாமே பாக்ஸ் தாங்க. இதை நீங்கள் பாக்ஸ் ஆக்கி கன்வெர்ட் பண்ணி போட்டுங்க. உங்கள் கெஸிங்க கமெண்டில் சொல்லுங்கள். இது ஃபுல்லாக வர்றது ஃபுல்லாக 3 டிஜிட் பாக்ஸுங்க. 8 16 மினிமம் ஏபிசி பிசி விளாட்றீங்களா? 5 செட்டுலேருந்து 10 செட்டுங்க. நான் சொல்கிற மாதிரி தாங்க, ரொம்பலாம் ப்ளே பண்ண வேணாம், லிமிட்டாக ப்ளே பண்ணுங்கள்.
எல்லாம் 10 செட்டு தாங்க, ரொம்பலாம் இது பண்ண வேணாம். நாளைக்கு ஒரு Guessing எடுத்துருக்கோங்க. ஏபிசி பிசி எப்பயுமே ஃபாலோ பண்ணுங்கள். 5 செட்டுன்னு 10 செட்டு போடுங்க, நம்மளுக்கு எப்பயுமே வின்னிங் கொடுத்துருவோம். அதே மாதிரி ஆல்போர்டு Guessing வின்னிங் தாங்க. இன்றைக்கி ஆல்போர்டு 8 வருமா? லைக் பண்ணுங்க, லைக் போடுங்க. இது ஒரு நல்ல Guessing எடுத்துருக்கோம். நாளைக்கு வின்னிங்கை பார்த்துட்டு உங்களுக்கு இது பண்ணுறேன். உங்கள் Guessing ஏதாவது இருந்துச்சுன்னா கமெண்டில் சொல்லுங்கள். அது வந்து ஒரு வீடியோவை போஸ்ட் பண்ணுவோம். நாளைக்கு ஒரு நல்ல வின்னிங் வெயிட்டிங்கில் இருக்குங்க. 3 டிஜிட் வின்னிங் தான் நம்ம எய்ம் பண்ணிகிட்ருக்கோம். நல்ல ஒரு வின்னிங் வெயிட்டிங்கில் இருக்குது, பார்ப்போம்.
சேஃபாக அப்ளை பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் கமெண்ட்டை சொல்லுங்கள், லைக் போடுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நம்ம வீடியோ போட்டோன்னு தொடர்ந்து பாருங்கள், ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு புரியும், இல்லைன்னா புரியாது. இதை வந்து ஒரு சீரியஸாக எடுக்காதீங்க.